பேசியது என் அன்பே நீயா பேசியது.
துயர சம்பவத்தில் அம்பலப்பட்டு போன ஒரு ஊடகம், அதுவும் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம், யார் தெரியும்ல?
எழுச்சி ஆரவாரம்.
நீயா பேசியது என் அன்பே நீயா பேசியது.
வீடியோல நான் ஏதோ எடிட் பண்ணி பாட்டை போட்டேன்னா நினைக்காதீங்க. இந்த பாட்டை போட்டது அந்த சேனல். இதெல்லாம் ஒரு ஊடகமா அப்படின்னு கேப்டன் துப்புனார்ல, அந்த மாதிரி துப்புற அளவுக்கு தன்னைத்தானே எக்ஸ்போஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை இன்றளவு வெளிப்படையாகவே எடுத்திருக்கிறது நியூஸ் தமிழ் தொலைக்காட்சி. இந்த நியூஸ் தமிழ் தொலைக்காட்சி ஆரம்ப கட்டத்துல இருந்தே நம்ம நோட் பண்ணோம். இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்பதான் வந்து இவங்களை பத்தி பெருசா பேசப்படுது. அது முக்கியமான காரணம் அந்த நியூஸ் தமிழ் ரிப்போர்ட்டர் ராஜேஷ் அவர்கள் வந்து ஈரோடு கிழக்குல திமுகவினரால் தாக்கப்பட்டார். இந்த பட்டி ஃபார்முலா அந்த இடத்துல மக்களை அடைச்சி வச்சு படம் போட்டு காட்டி அவங்களுக்கு தினமும் காசு கொடுத்து இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு சொல்லி அதை எக்ஸ்போஸ் பண்ணி மக்கள் மத்தியில பேர் வாங்கின ஒரு மீடியா. அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமாக தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து என்ன வன்மமோ தெரியல, போடுறது பூரா ஃபேக் நியூஸ், போடுறது பூரா வன்மம், பேசுறது வார்த்தைகள் பூரா வன்மம், போடுறதெல்லாம் வதந்தி, பொய் செய்தி, இதை மட்டுமே தவெகவுக்கு எதிராக கட்டமைக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு யார் அஜெண்டா கொடுத்தா யார் காசு கொடுத்தான்னு தெரியல, இல்ல ஒருவேளை காசை எதிர்பார்த்து இந்த அளவுக்கு போட்டு அடிக்கிறாங்களோ என்னன்னு தெரியல. நம்ம ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன்லாம் நடந்ததுல சில ஊடகவியலாளர்களாம் கூட்டி வச்சு இங்க வந்து டிஃபேம் பண்றதுக்காகவே ஒரு பட்ஜெட்டுங்க அப்படின்லாம் பேசக்கூடிய ஒரு சிலர்லாம் பார்த்தோம். அந்த மாதிரி தான் இந்த சேனல் வந்து இப்போ இயங்கிட்டு இருக்கா அப்படின்றது வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்துல அவங்களோட ஓனர் வந்து உச்சபட்ச அடி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. திமுக அரசு தான் உச்ச நீதிமன்றத்துல போட்டு கொட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாங்க. என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன உங்க இஷ்டத்துக்கு என்னென்னவோ பண்றீங்க, சட்டம் அப்படின்னு யாருக்கு இருக்குது, என்ன நீங்க பாட்டு என்னென்னவோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, போலீஸ் தரப்புல வந்து என்னதான் பண்ணீங்க அந்த ஈவெண்ட்ல அப்படின்ற அளவுக்கு பல கேள்விகள் கேட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டி ஒழுங்கு மரியாதையா எழுத்துப்பூர்வமாக பிரமாண பத்திரம் தாக்கல் பண்றீங்க அரசு சார்பா அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வில்சன் அவர்கள்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. எழுத்துப்பூர்வமாக நாங்கள் தாக்கல் பண்றோம் பிரமாண பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைட்ல இருந்து போயிட்டாங்க. இது வரைக்கும் இந்த விமர்சகர்களால் வைக்கப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும் அந்த நீதிமன்றத்துல பல விடைகள் கிடைச்சிருக்கும். கிடைச்சாலும் கிடைக்காத மாதிரி நிறைய பேசிக்கிட்டு இருப்பாங்க. இன்னொன்னு திமுக அரசுல வந்து ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நியூஸ் தமிழ்லயும் சன் நியூஸ்லயும் ஒரே மாதிரி செய்திகள் தான் வந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, வழக்கமா இவங்க பண்ற பேட்டர்ன் என்னன்னா, ஒரு குற்றம் ஒருத்தர் சாட்டுறாங்க அப்படின்னா அவங்க மேலேயே அந்த குற்றத்தை வந்து சுமத்தி அவங்களே கல்பிரேட் ஆக்கி மாட்டி விட்டுறது. யாரு பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்களே குற்றவாளி ஆகுறது. இதுதான் வந்து தொடர்ந்து எல்லா விஷயத்திலும் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப இங்கேயுமே பாருங்க, ஒரு குழந்தையை இழந்த ஒரு தந்தை வந்து உச்ச நீதிமன்றம் போயிருக்காரு. அவருக்கு வந்து ஒரு கற்புதம் கற்பிக்கிறாங்க. அவங்க யார் தெரியுமா, அவங்க எப்பவோ டைவர்ஸ் வாங்கிட்டாங்க தெரியுமா, பிரிந்து வாழ்றாங்க தெரியுமா, காசுக்காக இப்படி பண்றாங்க தெரியுமான்னு கொச்சையா ஒரு மரணம் நடந்த வீட்டுல கூட போய் இவ்வளவு கேவலமா அரசியல் பண்ண முடியும் ஒரு ஊடகத்தால் அப்படின்னா அது இவங்களதான் சாரும். எந்த அளவுக்கு இவங்களுக்கு விஜயநாமலமா வன்மம் இருக்கு அப்படின்றத இதுல இருந்து நம்ம பாத்துக்கலாம். ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம், இதுக்கு முன்னாடி பாலிமர் சேனல் நம்ம அப்படி பார்ப்போம். இது பார்ப்பதற்கே உதைக்கலாம் என்பது போல் தோன்றும் இவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் கொடுத்து நம்ம வேல்ராஜனை போட்டுக்கிட்டு இருப்பாப்ல. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் காமெடியா போட்டு விஜயகாந்த் அவர்களை எந்த அளவுக்கு சித்தரிச்சாங்களோ அந்த மாதிரி இப்போ வந்து சித்தரிக்கிற வேலையை இந்த ஊடகம் பச்சையா செய்ய ஆரம்பிச்சிருக்கு. அன்னைக்கு சமூக ஊடகம் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக மட்டும் இயங்கிட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து பொலிட்டிசைஸ் ஆகி இந்த சமூக ஊடகங்கள் இயங்குறதுனால இவங்கெல்லாம் அம்பலப்பட்டு போயிடுறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் அவங்களுக்கு தமிழக அரசுக்கு நீங்க பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யுங்கன்னு சொல்லிட்டு தீர்ப்பை ஒத்தி வச்சிருக்காங்க. சிபிஐக்கு மாத்தலாமா வேணாமா அப்படின்ற இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாத்தலாமா வேணாமான்றதை நீதிமன்றம் எடுக்கும். தமிழக வெற்றி கழகம் சார்பில் அவங்க வைத்த கோரிக்கை, எங்களுக்கு எஸ்ஐடி அமைக்கிறதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஆனால் அது தமிழக அரசு தமிழக காவல்துறையினால வச்சு அதை அமைக்கும் போது அந்த விசாரணை நேர்மையாக நடக்காது. ஏன்னா அந்த அதிகாரிகள் என்னதான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய கட்டுப்பாட்டுல இயங்கினாலும் திரும்பவும் அவங்க மாநில அரசு கட்டுப்பாட்டுல தான் வேலைக்கு பணியமர்த்தப்படுவார்கள் இந்த ஆணையம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம். அதனால அவங்க அந்த இன்ஃபுளுயன்ஸ்க்கு ஆளாகுவாங்க. இங்க திறமை இல்லை அப்படின்றதெல்லாம் யாரும் சொல்லலை. விசாரணையே பண்ணக்கூடாதுன்னு நாங்க சொல்லலை. விசாரணை கண்டிப்பாக நடக்கணும். இதுல நீதி கண்டிப்பாக மரணித்த அனைவருக்கும் கிடைக்கணும். எங்களுடைய நிகழ்வுல நடந்த துயரம் அதை நாங்க பொறுப்பேற்றுக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல பேசியிருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் தலையிட்டு சிபிஐ அல்லது உச்சநீதிமன்றம் மேற்பார்வையில் நடக்கக்கூடிய ஒரு எஸ்ஐடி அமைக்கணும் அப்படின்றதான் வந்து கோரிக்கை இன்னைக்கு வச்சிருக்காங்க. பல கேள்விகளுக்கு இங்க வந்து பதில் சொல்லிட்டாங்க. ஏன் வந்து விஜய் அவர்கள் அங்க கிளம்புனாரு, அங்கேயே ஏன் இல்லை, இந்த மாதிரியான எங்கள் மீதான விமர்சனங்களை நாங்கள் வாதம் வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையில நாங்கள் இல்லாத இடத்துல பேசி ஒரு தீர்ப்பு வந்து உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கு. இது மிகுந்த வலியும் வேதனையும் அளிக்குது. இது கண்டிப்பா பொலிட்டிக்கலா எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இதை தான் திமுக செய்யுது. நாங்க தான் பிரதான எதிர்கட்சியை செயல்படுறோம், வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி அதை அழிக்கிறதுக்காக அரசியல் செய்யறாங்க இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பல குற்றச்சாட்டுகளை திமுக மேல அங்க வந்து வாதிட்டு இருக்காங்க. மேலும் இந்த வழக்கு எங்கெங்க போகும் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கலாம். இந்த விசாரணைகள்லாம் எப்படி போகுது. ஸோ உண்மையிலேயே அங்க ஏற்கனவே ஒரு காணொலியில நான் அந்த சந்தேகத்தை வச்சிருந்தேன். அதாவது விஜய் அவர்களை எந்த இடத்துலையும் எஸ்கார்ட் பண்ணி கான்வையோட கூட்டு வராத இந்த காவல்துறை கரூர்ல மட்டும் ஸ்பெசிபிக்கா அவரை கான்வே பண்ணி அங்கிருந்து உள்ள கூட்டு வந்ததுக்கான காரணம் என்ன? ஸ்டாம்பேடு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சா இல்ல விஜய் அண்ணா வந்ததுக்கு அப்புறம் ஆரம்பிச்சதா? முன்னாடியே ஆரம்பிச்ச ஸ்டாம்பேட்னால பலரும் பலியாகி அந்த பலியை எண்ணிக்கையை இந்த பக்கம் விஜய் அண்ணா மேல பழி போடுறதுக்காகவே அதை வந்து காவல்துறை அங்க உள்ள கூட்டு போனாங்களா? இந்த கேள்விகள்லாம் நிறைய வந்து யதார்த்தமா வைக்கக்கூடிய கேள்விகள். இதுக்கெல்லாம் பதில் கிடைக்குமான்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். முக்கியமா சோசியல் மீடியாஸ்ல நிறைய பேர் என்ன போட்டுட்டு இருக்காங்கன்னா, அந்த லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ண வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்கல்ல, அது வந்து ரொம்பவுமே வந்து ஒரு குரூர புத்தி படைச்சவங்க பேசக்கூடிய ஒரு வாதம். எங்கேயோ விளையாட்டுக்கு ஏதோ ஒரு விஷயத்த செஞ்சதை எந்த இடத்துல எடுத்துட்டு வந்து நீங்க கோத்து வரீங்க பாருங்க. அதையும் செந்தில் பாலாஜி ஒரு முன்னாள் அமைச்சரா இருக்கிறவர் ஒரு பிரஸ் மீட்ல ஒரு கார்ட்டூனை எப்படி சித்தரிச்சு போட்டு பிரசன்டேஷனா காட்ட முடியுமோ அதை காட்டி அவருடைய தரத்தை அவரே காட்டியிருக்காரு. இதெல்லாம் உச்ச நீதிமன்றத்துக்கு போகும். இவங்க செஞ்ச எல்லாமுமே அதிகாரிகள் பேசியது, டிஜிபி பேசினது, அப்புறம் செயலாளர் பேசினது, அமைச்சர்கள் பேசினது, இது எல்லாமே விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். இங்க ஆணையம் அமைச்சிட்டு விசாரணை பண்றதுக்கான ஒரு டீமையும் அமைச்சிட்டு நீங்க ஏன் வெளியே வந்து பொது வெளியில இப்படி அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு ஒரு கற்பிதத்தை வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு என்ன புரியல அப்படின்னா, விஜய் அவர்கள் பொறுப்பேற்கல, விஜய் அவர்கள் பொறுப்பேற்கலன்னா முதல்வர் ஏன் பொறுப்பேற்கல? முதல்வர் பொறுப்பேற்றுட்டாரா? அவருக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை, எனக்கு ஆட்சியே பண்ண தெரியாதுங்க, எனக்கு ஆட்சி பண்றதுக்கு துப்பே இல்லைங்க, என்கிட்ட காவல்துறை என் கண்ட்ரோல்ல இல்லைங்க அப்படின்னு அவர் பொறுப்பேற்றுக்கிட்டாரா? அவர் பொறுப்பேற்றுக்கிட்டாருன்னா சொல்லுங்க, விஜய் நான் பொறுப்பேற்றுக்குவார். இதுல வந்து அவர் மேல பொறுப்பேற்றுக்கிட்டாருன்னா பாருங்க அவரே பொறுப்பேற்றுக்கிட்டாருங்க, அவர் தாங்க எல்லாத்துக்கும் காரணம்ட்டு எலெக்ஷன்ல நீங்க இங்க ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறதுக்காக இப்போ வந்து இந்த விசாரணை ஆணையெல்லாம் வச்சு ஒரு டிராமா போட்டுட்டீங்க. கண்டிப்பா அதெல்லாம் தவிடு பொடியாக்கப்படும். இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸை கண்டிப்பா பாராட்டி ஆகணும். யாருமே இந்த இடத்துல இறங்கி, அதாவது ஒரு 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 நேரடியான சண்டை அப்படின்னா நேரடியா சண்டை பண்ணிடலாம். ஒரு வீட்டுல ஒரு துயரம் நடந்திருக்கும் போது அவங்க மனநிலை எப்படி இருக்குமோ அந்த மனநிலையில இன்னைக்கு தவெக எல்லா கட்ட தலைவர்களும் வந்து ஆழ்ந்திருக்காங்க. அந்த நேரத்துல அவர்களுக்கு இணையாக விர்ச்சுவல் வாரியர்ஸ் இறங்கி போராடினது ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா பல பழைய வீடியோஸ்க்கு பழைய காணொலிகள்லாம் எடுத்து நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்ற தரவெல்லாம் எடுத்து போடுறீங்க. உண்மையிலேயே இது வரைக்கும் ரசிகர் மனப்பான்மையில இருந்தவங்களை ரொம்ப தெளிவா அரசியல் பண்ணியிருக்காங்க தவெகவினர். அதுவும் அவங்களே அரசியல் படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து வரவேற்கத்தக்க விஷயம். ஒரு ஒரு நீண்ட ஒரு நெடிய ஒரு இளமை, அதாவது என்ன சொல்றது, இளம் தலைமுறை வந்து அரசியல் படுத்தப்பட்டதுக்கு தவெகவும் ஒரு காரணம், முக்கிய காரணமா நான் பாக்குறேன். இந்த காணொலியில பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மீடியா இருக்குல்ல, இந்த மீடியாவுக்கு ஏதாவது ஒரு பேர் வச்சுட்டு போங்க, அது தவறாக எதுவும் வைக்க வேண்டாம். விமர்சனங்களை கண்ணியமாக வையுங்கள். நன்றி.